Hi friends, welcome to Preejasamayal. நான் பூஜாஸ் வீடியோஸ் நிறைய போட்டுட்ருக்கேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, நான் பூஜா ரூமில் வச்சுருக்கிற Omvilakku, முருகரோட Vel இதெல்லாம் எங்கே வாங்கியிருக்கேன்னு. இப்போ ரீசெண்டாக நான் முருகரோட வேலுக்கு பூஜை பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டாண்டையும் வாங்கினேன். இதெல்லாம் எங்கே வாங்கினேன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த பொருட்கள் எல்லாமே நான் வாங்கியிருக்கிறது சென்னை திருவான்மியூரில் இருக்கிற Adayar handicrafts ஷாப்பில் தான். இன்றைக்கி நான் அங்கே தான் வந்திருக்கேன். இங்கே என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ரொம்ப கம்மியான ரேட்லேயே இவங்க பொருட்கள் எல்லாமே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிலைகள் எல்லாமே சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது. அது எல்லாமே அஃபோர்டபுளான ரேட்டில் தான் இருக்குது. நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை நேரில் போய் விசிட் பண்ணுங்கள். இந்த ஷாப்பை ரொம்ப நல்லாயிருக்கும். ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து நம்ம ஒரு கடையிலேருந்து வாங்கி கொண்டு வந்து இங்கே வச்சு வியாபார ரீதியாக பண்ணுறது இல்லை. இது முழுக்க முழுக்க நம்மளே செய்தது. முக்கியமான விஷயம், இது வேற எங்கேயும் கிடைக்கவும் கிடைக்காது, நீங்கள் வாங்கவும் முடியாது. இது வேணும்னா நம்மள்ட்ட தான் வாங்க முடியும். ஏன்னா இது நம்மளுடைய சொந்த முயற்சியில் பண்ணது, முருகனோட அருளால். Omvilakku தான் பார்க்குறோம். ஸோ Omvilakku வந்து சமீப காலத்தில் வந்து ரொம்ப பிரசித்தி ஆயிடுச்சு. 250, 200, 800 ருபீஸில் இருக்குது. இது எப்பவுமே நம்மள்ட்ட வந்து கலெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த நேரத்தில் வேணால் நீங்கள் வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி நம்மள்ட்ட வந்து முருகர் கலெக்ஷன்ஸில் 220 ரூபாலேருந்து 36,000 ரூபாய் வரைக்கும் நம்மள்ட்ட முருகருடைய விக்கிரகம் இருக்குது, பெரிய சைஸ்லானது. ராஜ அலங்காரம் தான் பார்த்துட்ருக்கோம். பழனி முருகர் வந்து ராஜ அலங்காரத்தில் இருக்கிற மாதிரி Vel கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். Vel வந்து நம்ம பூஜை பண்ணுறது வந்து சிறப்பான விஷயம் இல்லையா? நீங்களும் தினமும் வீட்டில் பூஜை பண்ணி பண்ணுறீங்க. 1 ஃபீட்டில் பார்க்குறோம், ஒரு அடி உயரத்தில் இந்த Vel பார்க்குறோம். இதுக்கு அடுத்த சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 8 இன்ச்சு உயரத்தில் வரும். 6 இன்ச்சு உயரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு 600 ருபீஸ் வரும். இருக்கிறதுலேயே ரொம்ப சின்னதாக பார்த்தீங்கன்னா இந்த 4 இன்ச்சு Vel. 4 இன்ச்சு Vel வந்து உங்களுக்கு 300 ருபீஸ் வருது. ஸோ நம்ம ஷாப்பில் வந்து 300 ருபீஸ்லேருந்து Vel கலெக்ஷன்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. வணக்கம் and welcome back to our channel Preejasamayal. So அவங்களுடைய சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். அக்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப thanks, நீங்கள் தேனியிலேருந்து நம்ம ஷாப்புக்கு இவ்வளோ தூரம் வந்ததுக்கு. எப்படி இந்த ட்ராவலிங்லாம் சுகமாக இருந்ததா?
நல்லா இருந்துச்சுங்க.
சரி, இப்போ நம்ம ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது ஒன்று ஒன்றா மக்களுக்கு காமிச்சிடலாங்களா?
ஓகே, காமிச்சிக்கலாம்.
சிஸ்டர், இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது என்ன பார்க்க போகிறோம்னா முருகப்பெருமான்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பஞ்சலோக விக்கிரகம் தான் பார்க்க போகிறோம். இந்த பஞ்சலோகம் விக்கிரகமானது முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு 2 இன்ச்சு தான் உயரம் இருக்கும். நம்ம விரலை வச்சிங்கன்னா இந்த ரெண்டாவது கோடு வரைக்கும் தான் அந்த உயரம் இருக்கும். பழனி முருகர் வந்து ஆண்டி கோலத்தில் அவ்வளோ தத்ரூபமாக அந்த வடிவமைப்பு பண்ணியிருப்பாங்க. ஃப்ரண்ட் சைடாக இருக்கட்டும், இல்லை பேக் சைடில் அமைப்பாக இருக்கட்டும், இந்த பீடம் வந்து தாமரை கமலம்னு சொல்லுவாங்க. தாமரை பூ மேலே லோட்டஸ்க்கு மேலே நிற்கிற மாதிரி பேக் சைடு அமைப்பும் இப்படி இருக்கும். ஐயனுடைய கோலமானது ஆண்டி கோலத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். இது முழுக்க முழுக்க பஞ்சலோகத்தால் செய்கிறது. இதோட விலையானது 1200 ருபீஸ் வரும். இப்போ இது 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 வந்து 3 இன்ச்சுலேயும் வரும், 2.5 இன்ச்லேயும் வரும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சைஸஸில் இருக்கும். இப்போ அடுத்த நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ராஜ அலங்காரம் தான் பார்த்துட்ருக்கோம். பழனி முருகர் வந்து ராஜ அலங்காரத்தில் இருக்கிற மாதிரி உங்கள் வீட்டில் கூட ஃபோட்டோவில் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி. இதோடைய விலை வந்து உங்களுக்கு 1700 வரும். இது வந்து அதோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 2.5 இன்ச் உயரமாக இருக்கும். இது முழுக்க முழுக்க பஞ்சலோகத்தால் செய்கிறது. ஏன் பஞ்சலோகம்னா காஸ்ட் அதிகமாக இருக்குன்னா அந்த மெட்டல்னால தான் காஸ்ட் ஆகுது. இதே நீங்கள் பிராஸில் வாங்கினீங்கன்னா காஸ்ட் கம்மியாக இருக்கும். ஆனால் பிராஸில் வந்து இந்த அளவுக்கான முகலட்சணம் கிடைக்காது. பஞ்சலோகத்தில் மட்டும்தான் முகலட்சணம் கிடைக்கும். இதுக்கு அடுத்தது நம்ம பேக் சைடில் பார்க்குறது வந்து வள்ளி தேவயானையோடு இருக்கிற மாதிரி முருகருடைய விக்கிரகம் பார்த்துட்ருக்கோம். இது மூணுமே செட்டாக வந்துடும். ரொம்ப டீட்டெயிலாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு செட்டில் மட்டும் உங்களுக்கு பஞ்சலோகத்துக்கு மேலே லேக்கர் கோட்டிங்னு சொல்லுவாங்க. லேக்கர் கோட்டிங் எதுக்குன்னா அந்த கலர் வந்து கருத்து போகாமல் அப்படியே இருக்கிறதுக்கு. அப்போ அபிஷேகம் பண்ண என்ன ஆகும்னா, அபிஷேகம் பண்ண பண்ண அந்த லேக்கர் கோட்டிங் மட்டும் போயிடும். லேக்கர் கோட்டிங் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இது மறுபடியும் கருக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் அப்படியே வச்சுருக்கீங்கன்னா கருக்காமல் இது அப்படியே இருக்கும். இதோட விலை வந்து இந்த செட்டோட விலை வந்து 5000 ருபீஸ் வருது. நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் கொரியர் மூலிமா வாங்கிக்கலாம். கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளுடைய adayarhandicrafts.comன்ற வெப்சைட் இருக்குது. வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது?
இது வந்து உங்களுக்கு 220 ருபீஸ் வரும். 220 ரூபா வரும். இருக்கிறதுலையே ரொம்ப சின்ன சைஸை பிராஸில். ஏன்னா நிறைய பேர் வந்து வீட்டில் பூஜை அறை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அப்போ அவங்க வீட்டில் வந்து சின்ன விக்கிரகம் தான் வைக்கணும். சிலவங்க வந்து சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் சாமி சிலைகள் நிறைய இருக்குது, அதனால எனக்கு சின்னதாக இருந்தால் போதும், இல்லை கார் டேஷ்போர்டில் ஓட்டுறது மாதிரி வேணும்னா அப்போ இந்த மாதிரியான சின்ன சைஸில் வாங்கிக்கலாம். இது வந்து 220 வருது. இது அப்படியே ஒரு ஒரு சைஸாக மாறிக்கிட்டே போகும். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸும் உங்களுக்கு மாறும்.
Vel தனியாக இருக்குமா அதில்?
ஆமாம், எல்லாத்துலேயுமே Vel தனியாக தான் இருக்கும். இதில் மட்டும் ரொம்ப சின்னதுன்றதுனால இப்படி இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ருபீஸ் வருது. அது 220, 300, 300 ரூபாய் வரும். இதே மாதிரி சைஸ் ஒன்று ஒன்றா மாறிக்கிட்டே போகும். இப்போ இந்த முருகர் பார்த்தீங்கன்னா நல்ல லட்சணமாக இருப்பார். இது வந்து உங்களுக்கு ஒரு 3.5 இன்ச், 4 இன்ச் அந்த மாதிரி இருக்கும். 1200 வரும். அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்மள்ட்ட வந்து முருகர் கலெக்ஷன்ஸில் 220 ரூபாலேருந்து 36,000 ரூபாய் வரைக்கும் நம்மள்ட்ட முருகருடைய விக்கிரகம் இருக்குது, பெரிய சைஸ்லானது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸ் மாறிக்கிட்டே வரும். இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிராஸில், அது வந்து சண்முகர்.
எடுக்கலாமா?
எடுங்க, அப்படி எடுங்க. இப்போ உங்கள் கையில் இருக்கிறது வந்து சண்முகர், ஆறுமுகர்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப அழகாக நேர்த்தியான வகையில் வடிவமைச்சிருப்பாங்க. பேக் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் அப்படியே நீங்கள் பார்த்தது இல்லையா?
இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், நேரில் பார்த்தது இல்லை, ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
இது வந்து சின்ன சைஸு. இது வந்து ஒரு 4.5 இன்ச் அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து 1 ஃபீட்லேயும் நம்மள்ட்ட இருக்குது. இதோட விலை வந்து உங்களுக்கு 2200 வரும். 2200 ரூபாய் வரும். இது எல்லாமே நம்ம கொரியர் மூலியமாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நம்ம ஷாப் வந்து சென்னை திருவான்மியூரில் இருக்குது. நேரடியாக வந்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். இது எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஃபேஸ் டீட்டெயிலிங்லாம் கிளியராக இருக்கும்.
கிளியராக இருக்கும் எல்லாத்துலேயுமே.
ஆமாம், இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறது வள்ளி தேவயானையும் இருக்கிற மாதிரி தனித்தனி பீஸாக வரும். செட்டாக 2600 ரூபாய் வருது. வள்ளி தேவயானை முருகரோடய இருக்கிற மாதிரி. சில சைஸஸ்லாம் மாறும்போது,
ரேட் எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
சில சைஸஸ் மாறும்போது அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸும் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ அப்படியே நம்ம மேலே பார்த்து வச்சிங்களேன், நீங்கள் பார்த்ததே இல்லை நீங்கள் இல்லையா?
பெருசு.
இது வந்து கொஞ்சம் பெருசு, இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் வெயிட்டு.
சண்முகர் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. இது Vel தனியாக வரும், கீழே இந்த மயிலும் தனியாக வரும், அட்டாச் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வரும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6500 ரூபாய் வரும். கிட்டத்தட்ட ஒரு 1 ஃபீட் வரும். முருகரில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸ் இருக்கும். இப்போ இந்த முருகர் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த மயில் தோகை வந்து முருகருடைய தலைக்கு மேலே வர மாதிரி அது டிசைன் பண்ணியிருப்பாங்க. நம்ம கீழே வள்ளி தேவயானை பார்த்தோம் இல்லையா பேரா, அதே மாதிரி பெரிய சைஸில் ஒரு 1 ஃபீட்டில் வள்ளி தேவயானையோடய இருக்கிற மாதிரி. இது வந்து பாலமுருகர்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் ஃபேஸ் டீட்டெயிலிங்லாம். அந்த அவருடைய முடியாக இருக்கட்டும், Vel வந்து இந்த பக்கம் கையில் தூக்கி பிடிச்சிட்டு இருப்பார். எல்லாத்துலேயுமே வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். Vel சைடில் இருக்கும். இந்த விக்கிரகத்தில் மட்டும் வேலை ஒரு கையில் அவர் தூக்கி பிடிச்சிட்டு மற்ற இன்னொரு கையில் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருப்பார்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஆமாம், இதில் வந்து அந்த பீகாக்கோடைய டிசைனும் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. மயிலோடைய இதுவும் லட்சணமாக இருக்கும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மயிலுடைய தோகை வந்து அப்படியே இந்த பக்கம் வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வரும். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முக அமைப்பே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே நேச்சுரலாக நம்மளை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பூஜை அறையில் வைக்கிறோம்னு வச்சுங்களேன், நம்ம பட்டெல்லாம் வச்சுட்டு கண்ணெல்லாம் வரைஞ்சி வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. வேலும் நல்லா கிரிப்பாக அவர் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு அமைப்பில் இருக்கும். இது கொஞ்சம் நியூ மாடல் இதெல்லாம். அதுக்கப்புறம் நம்ம இது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அது இதே மாதிரி அந்த மயிலும் ரொம்ப அழகாக பெருசாக இருக்கும், முருகரும் நல்லா அழகாக பெருசாக இருப்பார். பாலமுருகன் தான் சொல்லுவாங்க. அந்த ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இந்த சின்ன பையனுடைய ஃபேஸ் கட் அப்படியே இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும் வெயிட்டு. இதோட வெயிட்டே எப்படியும் ஒரு 4-5 கிலோ கிட்ட வந்துடும். தூக்குறதே கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி, அந்த அழகுக்கு ஏற்ற மாதிரியும் அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரியும் ப்ரைஸும் மாறும். ஸோ அது மட்டும் பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க அவங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை முடிவு பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். என்ன அவங்க வந்து சில டைம் என்ன பண்ணுவாங்க, ஸ்டார்டிங் 220 ரூபா ப்ரைஸ்லேருந்து 36,000 ரூபாய் வரைக்கும் இருக்குது. நம்மளுக்கு வந்து பெருசாக வாங்கணும்னு தோணும், அதோடைய காஸ்ட் அப்போ அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படுது. அதனால தான் என்னுடைய எல்லா வீடியோலையும் நான் விலையோடய சொல்லிவிடுவேன். விலையோடய சொல்லும் போது அப்போ அவங்களுக்கு மனஸ்தாபம் வராது. அவங்க என்ன வாங்க போகிறோன்றது முடிவு எடுத்துப்பாங்க. அது மக்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
கரெக்டாக வாங்கிடலாம் பார்த்துட்டு.
ஆமாம், பொதுவாக இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸில் யாரும் அவ்வளோ வீடியோவில் விலை சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா சொல்ல மாட்டாங்க.
ஆமாம், யாருமே சொல்கிறது இல்லை, நானும் பார்த்துருக்கேன்.
அதுக்கு காரணம் என்னென்னா காம்படிட்டர் ப்ராப்ளம்ன்றது ஒன்று. அதோட முக்கியமான விஷயம் என்னென்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி பிராஸோடைய விலையும் மாறும், கண்டிப்பாக மாறும். இப்போ மாறிடுச்சு ஆக்சுவலாக. இப்போ எல்லாத்துலேயுமே வந்து பிராஸோட விலை ஏறிட்டு தான் இருக்குது. அதனால விலை சொல்ல முடியாது. இப்போ வெப்சைட்லாம் இருக்குன்னா நம்ம விலை சொல்லி மாற்றிக்கலாம். இப்போ வீடியோவில் சொன்னால் இந்த வீடியோ அடுத்த வருஷமும் பார்ப்பாங்க.
ஆமாம்
அப்போ நீங்கள் வீடியோவில் ஒன்று சொல்கிறீங்க, நேரில் வந்தால் வேறு சொல்கிறீங்கன்ற மாதிரி அந்த மனஸ்தாபம் தான் முக்கால்வாசி யாரும் சொல்கிறது இல்லை. நான் விலை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா மக்களை அவங்களே முடிவு பண்ணிக்கணும், நம்ம இதை வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டுன்றதுனால தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து Vel கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். Vel வந்து நம்ம பூஜை பண்ணுறது வந்து சிறப்பான விஷயம் இல்லையா? நீங்களும் தினமும் வீட்டில் பூஜை பண்ணுறீங்க.
ஆமாம், பண்ணிக்கிட்டு இருக்கோம். செவ்வாய்க்கிழமை பண்ணிக்கலாம்.
ஆமாம், இப்போ எல்லாருக்கும் வந்து Vel வைக்கிறதுல வந்து ஒரு பயம் இருக்குது, வைக்கலாமா வைக்கக்கூடாதா, அப்படி வைக்கிறதா இருந்தால் என்ன சைஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அந்த மாதிரி எந்த குறிப்பும் இல்லை. அந்த Vel வச்சாலே முருகனே நம்ம வீட்டில் வந்து பூஜை அறையில் அமர்ற மாதிரி தான்.
ம்.
அப்போ எல்லா வீட்லேயும் கம்பல்சரி எந்த சைஸ் வேணா இருக்கட்டும், என்ன ப்ரைஸ் செஞ்சாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி எது இருக்கோ அது எது அவங்க எடுத்துக்கலாம்.
ம்.
அது வந்து ஒரு சின்ன ஒரு 100 ரூபாய் வேலாக இருக்கட்டும், இல்லை 1000 ரூபாய் வேலாக இருக்கட்டும், அது அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் எல்லா வீட்லேயும் கம்பல்சரி Vel இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது 1 ஃபீட்டில் பார்க்குறோம், ஒரு அடி உயரத்தில் இந்த Vel பார்க்குறோம்.
ஆ.
ஆக்சுவலாக உங்களுக்கு கொடுத்தது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
ஆமா. ம்.
நீங்கள் வாங்கினது அவங்க வீட்டு பூஜாரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க.
ஆ.
இது வந்து ஒரு அடி Vel, நல்லா பெருசாக இருக்கும், நல்லா கனமாகவும் இருக்கும். இதில் வந்து ஒரு பக்கம் பட்டை இருக்கும், இன்னொரு பக்கம் ஓம் இருக்கும்.
ம்.
இது ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, சிலவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, வேலுனாலே ஒரு பக்கம் பட்டை, ரெண்டு பக்கமும் பட்டை இருக்கும், அப்படி இல்லைன்னா ரெண்டு பக்கமும் ஓம் இருக்கும்னு நினச்சிக்கிறாங்க.
ஆ.
அப்படி கிடையாது. வேலுனாலே ஒரு பக்கம் ஓமும் ஒரு பக்கம் வந்து பட்டையும் போட்டிருக்கும். அது எல்லா வேலையும் அப்படி தான் வரும்.
ம்.
ரெண்டு பக்கமும் மாறி மாறி தான் இருக்கும். இப்போ இந்த வேலோடைய விலை வந்து 1100 ருபீஸ் வருது.
ம்.
இதுக்கு அடுத்த சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 8 இன்ச்சு உயரத்தில் வரும். டிசைன் எல்லாம் சேமாக தான் இருக்கும், அந்த சைஸஸ் மட்டும் குறையுது.
ம். சைஸஸ் மாறி வரும். ம்.
இப்போ இது வந்து உங்களுக்கு 800 ருபீஸ் வரும். ஒரு 8 இன்ச்சு உயரம் இருக்கும்.
ஆ.
இதுலேயே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இது வந்து 6 இன்ச்சு உயரம். 6 இன்ச்சு உயரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு 600 ருபீஸ் வரும். சைஸ் மட்டும்தான் மாறும், மற்றபடி இந்த டிசைன் எல்லாமே சேமாக தான் வந்துட்டுருக்கும்.
ம். சேமா வரும்.
இருக்கிறதுலேயே ரொம்ப சின்னதாக பார்த்தீங்கன்னா இந்த 4 இன்ச்சு Vel. 4 இன்ச்சு Vel வந்து உங்களுக்கு 300 ருபீஸ் வருது. ஸோ நம்ம ஷாப்பில் வந்து 300 ருபீஸ்லேருந்து Vel கலெக்ஷன்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. இதோட விலை கம்மியாக வேணும்னாலும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஓம் Vilakku தான் பார்க்குறோம். ஸோ ஓம் Vilakku வந்து சமீப காலத்தில் வந்து ரொம்ப பிரசித்தி ஆயிடுச்சு. நீங்களும் நிறைய வீடியோ பண்ணியிருக்கீங்க ஓம் விளக்குல.
ஆமா.
நீங்கள்
ஓம் Vilakku என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறது ஓம் விளக்கும் வேலும் தான்.
வேலும் தான் கேட்குறாங்க இல்லையா?
ஆ.
ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ முருகருடைய வழிபாட்டை வந்து தொடர்ந்து செய்கிறாங்க. அது மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் இருக்குது. எல்லா வீடுகளுக்கும் போய் சேருது.
ம்.
முருகருடைய வேலாகட்டும் இல்லை ஒரு விளக்கு கலெக்ஷன்ஸ் ஆகட்டும் எல்லா வீட்டுக்கும் போய் சேர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னதான் ஆதி காலத்துலேருந்து நம்ம வந்து பாரம்பரியமாக முருகர் வழிபாட்டில் இருந்தாலும் இப்போ சமீப காலத்தில் சின்ன சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஆத்மார்த்தமான பூஜை வழிபாடெலாம் செஞ்சிட்ருக்கிறாங்க. ஓம் விளக்கு ஏற்றுறதா இருக்கட்டும், இல்லை அந்த Vel வாங்கி வைக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் அந்த வெற்றிலை தீபமாக நீங்கள் சொல்லு, ஆமாம் வெற்றிலை தீபம் ஏற்றுறதா இருக்கட்டும், ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க.
ம். வெற்றிலை தீபம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வெற்றிலை தீபத்துக்கு வைக்கிறதுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப அழகா நல்லா இருக்கு.
ஆமாம், நீங்கள் இதில் வந்து ஒரு 6 தீபம் ஏற்றுட்டிங்கன்னா எல்லா வெற்றிலையும் ஒரு ஒரு தீபம் வச்சு வச்சுக்கலாம்.
ஆ. வச்சுக்கலாம். ம்.
இதில் வந்து இந்த காயினில் முருகருடைய வடிவம் பதிச்சிருக்கும்.
ம்.
முருகர் மயிலோடே இருப்பார், அதுலேயே ஓமும் இருக்கும்.
ம்.
ஸோ எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு சின்ன குபேர தீபத்தில் வச்சுருப்பாங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து 200 ருபீஸ் வருது.
ம்.
இந்த ஓம் விளக்குடைய ப்ரைஸ் வந்து 250 ருபீஸ், 250 ரூபா வருது. இதுலேயே வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால இந்த ஓம் விளக்கு நம்ம பெரிய சைஸாக கொடுக்கலாம்.
ம்.
இதில் வந்து உங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்கும் இதை கம்பேர் பண்ணும்போது.
ம்.
ஆனால் சைஸ் பெருசாக இருக்கும்.
சைஸ் பெருசா இருக்கு.
ஓமோட ஃபினிஷிங்கும் ரொம்ப அழகாக இருக்கும், டீட்டெயிலிங்காக.
ம்.
ஸோ நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, Omvilakku வந்து 1 வைக்கணுமா 2 வைக்கணுமா, ஒரு சைடு வைக்கணுமா 2 சைடு வைக்கணுமான்னு கேட்குறாங்க. ஒரு Vilakku ஏற்றினாலும் 2 Vilakku ஏற்றுறதோ அவங்க தனிப்பட்ட விருப்பம் தான். கம்பல்சரி நீங்கள் இப்படி வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அதை வந்து ஒரு உங்கள் பூஜை அறையை வந்து அலங்காரமாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 2 விளக்காக வாங்கி வச்சுக்கலாம். இல்லை எனக்கு அது இருக்கணும் அவ்வளோதான் அப்படின்னா முருகருடைய Vilakku என் வீட்டில் இருக்கணும்னா ஒன்றே போதுமானது. ஸோ 800லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 250, 200, 800 ருபீஸில் இருக்குது. இது எப்பவுமே நம்மள்ட்ட வந்து கலெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கையில் இருக்கிறது வந்து ஒரு சிறப்பான விஷயம்னே சொல்லலாம். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பேப்பர் மேஷால் செய்யப்பட்டது, மயிலும் வேலும் சொல்லிட்டு. ஸோ Vel இருக்கும், வேலை சுற்றியும் மயில் வந்து ரொம்ப சந்தோஷமாக வேலை வந்து பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பு. இது வந்து நம்ம ஒரு கடையிலேருந்து வாங்கி கொண்டு வந்து இங்கே வச்சு வியாபார ரீதியாக பண்ணுறது இல்லை. இது முழுக்க முழுக்க நம்மளே செய்தது. பேப்பர் மேஷில் தயார் பண்ணுவோம். ஏன்னா பேப்பர் மேஷினும் போது நம்மளுக்கு விலை ரொம்ப பட்ஜெட் கம்மியாக வரும், ரொம்ப அந்த ஃபினிஷிங்கும் அழகாக வரும். இதோடைய விலையானது ஒரு பீஸு 350 ருபீஸ் வருது, 350 ரூபா வருது.
ஷோகேஸில் வேணாலும் வச்சுக்கலாம்,
தாராளமாக வைக்கலாம். ஆனால் இது முழுக்க முழுக்க அந்த பேப்பர் மேஷ் செஞ்சதுனால தண்ணி படக்கூடாது.
தண்ணி விடக்கூடாது.
நீங்கள் அப்படியே ஜஸ்ட்டு துணி வச்சு வைப் பண்ணிக்கலாம். தண்ணி பட்டதுன்னா அதோட இது கம்மியாயிடும், அந்த ஒரு மாதிரி என்ன சொல்றது, லூஸ் ஆன மாதிரி ஆகிடும்.
இவங்கள்கிட்ட இன்னும் நிறைய பொருட்கள் இருக்குது. வீடியோ ரொம்ப லெங்க்த்தாக போயிட்டுருக்கனால பாதி தான் போட்டிருக்கேன். இதோட மீதி வீடியோ நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின ஃபீட்பேக் என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் Preejasamayal channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.